தமிழக முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்தியா விசஸ் பாகிஸ்தானோட யுத்த பயத்தில் நம்ம மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நம்ம டிஐஎஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து மார்க்கெட் வந்து செல்லிங் ப்ரெஷர் போகாமல் கொஞ்சம் பை பண்ணி மார்க்கெட்டை தூக்கி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய ஒப்பீனியன். இன்றைக்கும் நம்ம சில ஸ்டாக்ஸ் நான் டெய்லி ஸ்டாக் கன்சிஸ்டன்சி மிஷனில் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் என்னென்னன்றதை ஷேர் பண்ணுறேன். உங்களோட ஓன் அனலைசிஸை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி ஃபைனான்ஸ் வந்து நான் ஒரு குவான்டிட்டி கன்சிடர் பண்ணியிருக்கேன். And Bharat Petroleum Corporation Limited ஒன்று கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ தேஜாஸ் நெட்வொர்க் நான் ரொம்ப நாளாக விஷ்லிஸ்ட்டில் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் அது ஃபிஃப்டி டூ வீக் லோ கிட்ட போச்சு. But fifty two week low touch பண்ணல, அது கிட்ட போச்சு. ஸோ அதனால் அது ஒரு குவான்டிட்டி கன்சிடர் பண்ணியிருக்கேன். அண்டு ஆல் டைம் நான் பண்ணுறது வந்து பிஜி இன்வேட்டுக்கு டிவிடெண்ட்ஸ்க்காக கன்சிடர் பண்ணுவேன். அண்டு ஆதித்யா பிர்லா கேபிட்டல் அது ஒரு குவான்டிட்டி பண்ணியிருக்கேன். கர்நாடகா பேங்க் ஒரு குவான்டிட்டி பண்ணியிருக்கேன். ஐஓசிஎல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அண்டு சவுத் இந்தியன் பேங்க் நான் ரொம்ப நாளாக கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கேன். இது ஏறும் ஏறும் ஏறும்னு. பட் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது. அண்டு நிஃப்டி ஐடி பீஸ் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஃபார்மா பீஸ் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ் இடிஎஃப் ஒரு குவான்டிட்டி கன்சிடர் பண்ணியிருக்கேன். And as usual gold and silver fifty fifty rupees each வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பை அண்ட் செல் கால் கிடையாது. ஸோ நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஓன் அனலைசிஸ் இல்லைனா வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். So thank you.